அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஸ்ரீ சக்திக்கான மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக அந்த பேட்டர்ன் முடிச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த பத்தாம் மாதம், இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு சார்ட்டில் இந்த பத்தாம் மாதம் பார்த்திங்கன்னா செவன் எயிட் ஜீரோ த்ரீன்னு ஒன்றாந்தேதி ரிசல்ட் வந்திருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் நேற்று வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாந்தேதி வந்து ஃபைவ் ஜீரோ சிக்ஸ் எயிட் அப்படிங்கிற நம்பர் வந்து ரிசல்ட்டாக வந்திருக்கும். கரெக்டுங்களா? அதே போல் இந்த இடத்துல உங்களுக்கு முந்தா நாள் வந்த ஒன்றாந்தேதி ரிசல்ட்டும் இந்த இடத்துல நேற்று வந்த ரிசல்ட்டுமே இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் ஒருவேளை வந்து இந்த இடத்துல அப்படியே ஒரு ஸ்டெப்புங்கிறது ரெண்டு ஸ்டெப்பாக மேலே ஏறினுச்சுன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்களை ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சுதுன்னா பிக் பிளேயர்ஸாக இருந்தால் இருந்தீங்கன்னா எடுத்து இந்த நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இதுக்கான டாப் க்ளூ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒன்பது அப்படின்னு இருக்கும், இந்த இடத்துல ஏழு அப்படின்னு இருக்குது. அப்போ இந்த இடத்துல என்ன வரும் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷனில் இருக்குது. அதனால் அந்த இடத்துல வந்து நீங்கள் முடிஞ்சதுன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டான எண்கள் உங்களுக்கு கணக்கில் வந்ததுன்னா எடுத்து ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? அதனால் இந்த இடத்துல இருக்கக்கூடிய கீழே பார்த்தீங்கன்னா பாட்டமில் ஒன்றாந்தேதி ரிசல்ட்டுக்கு நாலு அப்படின்னு பாட்டம் க்ளூ இருக்கும். இந்த இடத்துல நேற்று வந்ததுக்கு அஞ்சு அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? அப்போ நாலு அஞ்சு மூணு அப்படின்னு வருமா இல்லை எப்படின்னு பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு அப்படின்னு இருக்குது. ஓகேங்களா? அந்த முந்நூற்றி ஐம்பத்தஞ்சுன்னு இருக்குது. இந்த இடத்துல முந்நூற்றி நாற்பத்தி நாலுன்னு பாட்டம் க்ளூ இருக்குது. ஒருவேளை வந்து இந்த இடத்துல one five three one eight five two six five five seven two seven one eight four all seven நாலு செவன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. டூ த்ரீ ஜீரோ ஃபைவ் அப்படிங்கிற எண்கள் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா எடுத்து ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? அதுக்கப்புறம் இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டான எண்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நான் எழுதி போடுறேன். அதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று முப்பத்தேழு இருபத்தாறு நாற்பத்தெட்டு எழுபத்தி ரெண்டு நாற்பத்தேழு எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு எழுபத்தேழு தொண்ணூற்றி ரெண்டு எம் சைபர் அஞ்சு எண்பத்தி ரெண்டு. சரிங்களா? இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்கள் இதெல்லாம் இம்பார்ட்டண்டான எண்களாக இருக்குது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கணிப்பாக இருக்குமா அப்படின்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒன்றாந்தேதி வந்த ரிசல்ட் வந்து செவன் எயிட் ஜீரோ த்ரீ டைரெக்டாக அந்த இடத்துல வந்திருக்கும். இதுக்கான டாப் க்ளூ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து X Y board X Y D board பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபைவ் நைன் இருக்கும். ஓகேங்களா? இந்த த்ரீ ஃபைவ் நைனுக்கு எக்ஸாக்டாக இந்த இடத்துல த்ரீ சிக்ஸ் எயிட்டுன்னு இருக்கும். ஓகேங்களா? அப்போ ஒரு வேளை இந்த இடத்துல வருமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷனில் தான் நான் பார்க்குறேன். பட் இது ஒரு நல்ல பேட்டர்னாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பாருங்கள். இந்த இடத்துல கூட இம்பார்ட்டண்டான எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ நைன் த்ரீ நைன் அப்படிங்கிற எண். சரிங்களா? த்ரீ நைன் த்ரீ நைன் அப்படிங்கிற எண் தான். இந்த நம்பர் ஏன் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். செவன் எயிட் ஜீரோ த்ரீ அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாந்தேதி ரிசல்ட்டில் ஃபோர் டியே வந்திருக்கும். அந்த நம்பரில் அந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய கீழே நம்பரில் பார்த்தீங்கன்னா செவன் எயிட் ஜீரோ த்ரீனே இருக்கும். ஓகேங்களா? செவன் எயிட் ஜீரோ த்ரீனே இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னாலும் செவன் எயிட் ஜீரோ த்ரீன்னு இருக்கும். ஓகேங்களா? அப்போ நேற்று வந்த ரிசல்ட்டுக்கு எப்படி வந்திருக்கும்? எயிட் ஃபைவ் சிக்ஸ் ஜீரோன்னு இருக்கிற நம்பருக்கு நேற்று ஐம்பது அறுபத்தெட்டுன்னு வந்துச்சு. அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்களை பாருங்களேன், ஐம்பது எண்பத்தாறுன்னு இருக்கும். அதே ஃபைவ் ஜீரோ சிக்ஸ் எயிட் அப்படிங்கிற நம்பரை தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த பேட்டர்னில் நமக்கு ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் ஒர்க் அவுட் ஆகுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ நைன் த்ரீ நைன் அப்படிங்கிற நம்பர் நம்ம மார்க் பண்ணும்போது கீழே டபுள் த்ரீ டபுள் நைன் அப்படிங்கிற நம்பர் இருக்குது. ஓகேங்களா? அதனால் ஒரு ஸ்பெஷலான ஒரு கணிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் முடிஞ்சவங்க பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா எடுத்து இந்த நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இந்த த்ரீ நைன் த்ரீ நைனுங்கிறது மேலேருந்து கீழே எழுதுறேன், நைன் த்ரீ நைன் த்ரீன்னு கீழேருந்து மேலே எழுதுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைன் நைன் டபுள் த்ரீ அப்படின்னு எழுதுறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் ஆல் போர்டில் ஒன்பது மூணு அப்படிங்கிறது கேமாக இருக்குமா அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த நம்பர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. அதனால் இந்த நம்பரை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் என்ன நம்பர் தரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீ ஒன்பது அல்லது மூணு அப்படிங்கிற நம்பர் தரேன். ஓகேங்களா? அப்போ த்ரீ ஒன் த்ரீ செவன் ஒன்று ஏ போர்டில் ரொம்ப நாள் பெண்டிங் இருக்கிறதுனால ஒன்று ட்ரை பண்ண முடிஞ்சவங்க நீ ஏ போர்டில் ஒன்று அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் டபுள் செவன் நைன் டூ. ஓகேங்களா? செவன் நைன் டூ இது ஆல்ரெடி உங்களுக்கு வந்து இந்த முப்பத்தொன்னாந்தேதி வீடியோ நம்ம போடும்போது என்ன சொல்லியிருந்தோம்னா செவன் நைன் டூ அதாவது டூ செவன் நைனுங்கிற பேட்டர்னை க்ளோஸ் பண்ணோன்னா செவன் நைன் டூங்கிற நம்பர் வந்து கண்டிப்பாக ஒரு பாக்ஸில் வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதனால் இந்த செவன் நைன் டூ அப்படிங்கிற நம்பரை வந்து பாக்ஸில் வருமா அப்படின்னு ட்ரை பண்ணி பாருங்கள். செவன் செவன் நைன் டூன்னு வரலாம். ஓகேங்களா? அதனால் இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டான எண்கள் இதுதான். இந்த இடத்த கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல ரெட் கலரில் இருக்கிறது செவன் எயிட் ஜீரோ த்ரீ, கீழேயும் பார்த்தீங்கன்னா செவன் எயிட் ஜீரோ த்ரீ இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ப்ளூ கலரில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஜீரோ எயிட்டி சிக்ஸ், இது வந்து எயிட் ஃபைவ் சிக்ஸ் ஜீரோ அப்படிங்கிற ரிசல்ட்டில் இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா த்ரீ நைன் த்ரீ நைன் அப்படி இருக்கும். கீழே டபுள் த்ரீ டபுள் நைன் இருக்குது. அதனால் இந்த த்ரீ நைன் த்ரீ நைன் இன்றைக்கி என்னமோ ஒரு இம்பார்ட்டண்ட்டான என்ன இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதனால் இந்த எண்களை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நன்றி. நமது சேனலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வீடியோ வந்திருக்காது. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் அழுத்தி எழுத்திருந்தீங்கன்னா மட்டும்தான் அதில் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்லாம் நம்ம எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அதனால் சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் ஏஎல்எல் அப்படிங்கிற ஆளுங்கிற டைப்பில் நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் பின் பண்ணி வச்சுருக்கீங்களா அப்படின்னு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து வீடியோ போட்டதும் உடனே உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.